நடிகர் விஜய்யை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் கைகளில்தான் உள்ளது என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள பிற மலைப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வசிப்பிடத்தை விட்டு அகற்றவில்லை என்றார். ஆனால் மாஞ்சோலையில் வசித்த மக்கள் மட்டுமே மலையை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். அருந்ததியர் உள் இட ஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்டோபர் பதினாறாம் தேதி பேரணியாக சென்று தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட உள்ளோம் என்று கூறினார். பூரண மதுவிலக்கை தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் கிருஷ்ணசாமி கூறினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் கவுண்டன்யா மகாநதி ஆற்றின் வலது கரையின் மேல் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சாலை, கவுண்டனா மகாநதியின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்ட தரைப்பாலம் ஆகியவற்றை அமைச்சர் துரைமுருகன் வெள்ளிக்கிழமை திறந்து வைக்கவுள்ளார். இந்நிலையில் தரைப்பாலம் மற்றும் புதிய சாலை ஆகிய இடங்களில் அமைச்சர் துரைமுருகன் இரவு பத்து மணிக்கு திடீரென்று ஆய்வு மேற்கொண்டார். விழா நடைபெறும் மேடை ஆகிய இடங்களை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அணைக்கட்டு M L A A B Nandakumar, Gudiyatham M L A Amalu மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நிறுவனர் பங்காரு அடிகளார் கடந்த ஓராண்டுக்கு முன்பு காலமானார். அவருக்கு ஜீவசமாதி கட்டப்பட்ட நிலையில் சமாதியில் வைப்பதற்காக பங்காரு அடிகளாரின் உருவ கற்சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்சிலை ஒரு சில வாரங்களில் ஜீவசமாதிக்கு வரும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றரை அடி உயரம் கொண்ட இந்த உருவ கற்சிலையை சிற்பக்கலைஞர் டி வி முருகன் வடிவமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.